வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமலை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடலின் 823 கலகவிழி மாமகளிர் என துவங்கும் பெரிய மடத்தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டான் திருவடியிலும் பெரிய அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் முருகா வீணை காலத்தை கழிக்காமல் அடியேன் சிவநெறியில் நின்று உய்ய தீட்சை தந்து அருள்வீர் என்று எம்பெருமானுடைய தீட்சை பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் கும்பகோணத்தில் ஸ்ரீ மகாமகா தீர்த்தத்தின் வடகரையில் உள்ள வீரசைவ மடம். குடந்தையம் பதியில் கோதிலா பெரிய மடந்தனில் வாழ் வீர மகேஸ்வரர் வாழியேன்னு தக்கியாபரணியில் 255வது பக்கத்தில் இதனோட இந்த தலத்தை பற்றிய குறிப்பு இருக்கு. தனதன தானதன தத்தனா தாத்த தனதன தானதன தத்தனா தாத்த தனதன தானதன தத்தனா தாத்த தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். கலகவிழி மாமகளிர் கைக்குளே ஆய் பொய் களவு மதன் நூல் பல படித்து அவா வேட்கை கணதனமும் மார்பூரல் இச்சையால் ஆர்த்து கழுநீர் ஆர் கமல் நரை ஜவ்வாது புடுகை துழாய் வார்த்து நில அரசு நாடறிய கட்டில் போட்டார்ச்சை கர்மம் அறியாது சிறு புத்தியால் வாழ்க்கை கருதாதே தலம் அடைசு சாடர முகப்பிலை காத்து நிறை பவுசு வாழ்வு அரசு சத்தியமே வாய்த்தது என உருகி ஓடி ஒரு சற்றுளே வார்த்தை தடுமாறி தழுவி அனுராகமும் விளைத்து மாயாக்கை தனையும் அருநாளையும் அவத்திலே போக்கு தலையறிவிலே நேர் நிற்க நீ தீட்சை தரவேணும். அழகில் தமிழால் உயர் சமத்தனை போற்றி அருணகர் கோபுர விருப்பனை போற்றி அடல்மேல் நடாவிய பிரயத்தனை போற்றி அவதான அறுமுக சுவாமி எனும் அத்தனை போற்றி அகிலதலமுடைய மிருதனை போற்றி அருணகிரிநாத எனும் அப்பனை போற்றி அசுரேசர் பெலமடிய வேல்விடு கரத்தனை போற்றி கரதல கபாலி குருவித்தனை போற்றி பெரிய குர மாதனை உயர்த்தனை போற்றி பெருவாழ்வாம் பிரம்மன் அரியாவிரத தட்சிணாமூர்த்தி பரசமய கோளறிவர் தவத்தினால் வைத்த பெரிய மடமேவிய சுகந்தனை யோகியர் பெருமாளை தலையர்களை நிறநிற்க நீ தீட்சை தர வேண்டும். கலகவிழி மாமகளிர் கைக்குழையாய் பொய் களவு மதன் நூல் பலபடித்து அவா வேட்கை கணதனமும் மார்பூரல் இச்சையால் அறுத்து கழு நீர் ஆர். அதாவது கலகத்தை விளைவிக்கக்கூடிய கண்களுடைய அழகிய மாதர்களின் கைக்குள்ளே அகப்பட்டு ஆயின் அகப்பட்டு பொய் களவு காமசாஸ்திரம் பல படித்து பலவும் கற்று அவா வேட்கை ஆசை விருப்பத்தோடு கனத்த கொங்கைகளும் மார்பில் பொருந்துதலை இஷ்டத்துடன் சேர்த்து கழுநீர் பூ நிரம்பி கமல் நரை ஜவ்வாது புடுகை துழாய் வார்த்து நில அரசு நாடு அறிய கட்டில் போட்டார்ச்சை கர்மம் அறியாது சிறு புத்தியால் வாழ்க்கை கருதாதே. மணக்கும் நறுமண ஜவ்வாது புனுகு இவைகளை கலந்து ஊற்றி பரிவடிக்க வைத்து நில அரசு நிலத்தில் பூமியில் உள்ள அரசர் முதல் நாட்டில் உள்ளோர் யாவரும் அறியும்படியாக கட்டில் படுக்கை போட்டவர்களாம் வேசேர்கள் செய்கின்ற தொழில்களின் சூதை அறியாமல் எனக்குள்ள அற்ப புத்தியால் என்னுடைய வாழ்க்கையின் அருமையை எண்ணாமல் தழுவி அனுராகமும் அதுக்கு முன்னாடி தலம் அடைசு சாடர முகப்பிலே காத்து நிறை பவுசு வாழ்வு அற சத்தியமே வாய்த்தது என உருகி ஓடி ஒரு சற்றுளே வார்த்தை தடுமாறி அந்த வேசேர்கள் உள்ள தலம் இடத்தை அடைக நெருங்கி சென்று அவளுடைய வீட்டு ஜன்னல் வாயில்களின் முப்புறத்தில் காத்து நின்று பின்னர் அவர்களால் அழைக்கப்பட்டவுடன் நிறைந்த பவுசு ஐஸ்வர்யம் அரசவாழும் சத்திய பேரும் கிடைத்தன போல மகிழ்ந்து மனமுருகி அவர்கள் வீட்டுக்குள்ளே ஓடி உள்ளே இருக்கும் கொஞ்ச நேரத்துக்குள் அந்த வேசையுடன் பேசும் பேச்சும் தடுமாறி அவர்களை தழுவி அனுராகம் விளைத்து மாயாக்கை தனையும் அருநாடையும் அவத்திலே போக்கு தலையறிவிலேனே நிற்க நீ தீட்சை தரவேணும். தழுவி காமலீலை செய்தவனாய் சிறந்த என் உடலையும் அருமையான வாழ்நாளையும் வீணிலே போக்குகின்ற தலை அறிவிலேனை உத்தம அறிவு இல்லாத நான் அல்லது முதலில் அறிய வேண்டிய ஆரம்ப அறிவும் இல்லாத நான் நன்னெறியில் நிற்கும்படி நீ தயபுரிந்து தீட்சை செய்து அருள வேண்டும்னு முதல் பதிவில் கேட்கிறார். இரண்டாவது பதில அழகில் தமிழால் உயர் சமர்த்தனை போற்றி, அருணகர் கோபுர விற்பனை போற்றி, அடல் மயில் நடாவிய பிரியத்தனே போற்றி, அளவில்லாத தமிழறிவால் உயர்ந்த சாமர்த்தியசாலியை போற்றி, திரு அண்ணாமலை பதி கோபுரத்தில் விரும்பி வீற்றிருப்பவனை போற்றி, வலிய மயிலை நடத்தி ஓட்டினதில் பிரியம் வைத்துள்ள பெருமாளே போற்றி, அவதான அறுமுக சுவாமி எனும் அத்தனை போற்றி, அகிலதலமுடி மிருதனை போற்றி, அருணகிரிநாதன் எனும் அப்பனே போற்றி, அவதான மேன்மையான செயல்களை செய்த ஆறுமுக சுவாமி என்னும் தலைவனை போற்றி, எல்லா பூமிகளிலும் ஓடி வந்த நிருத்தமூர்த்தியை போற்றி, அருணகிரிநாத என்று என்னை அழைத்த அப்பா போற்றி போற்றி, அசுரேசர் பெலமுடைய வேலுடைய கரத்தனை போற்றி, கரதல கபாலி குரு வித்தனை போற்றி, பெரிய குர மாத அனை புயத்தனை போற்றி, பெருவாழ்வாம் பிரம்மன் அரியாவர தட்சிணாமூர்த்தி பரசமய கோடர் தவத்தினால் வைத்த பெரிய மடமேவிய சுகதனே யோகியர் பெருமாளே, வலிமை அழிய வேலை செலுத்திய திருக்கரத்தாய் போற்றி, கரதலத்தில் கையில் கபாலம் ஏந்தியுள்ள குரு சிவனுக்கும் வித்தனை ஞான உபதேச பண்டிதனாய் நின்ற பெருமாளே போற்றி, பெருமை வாய்ந்த குரமாது அணையும் திருப்புயங்களை உடையவனை போற்றி, பெருஞ்செல்வ பொருளாம் பிரம்மனும் அரியா விரத தட்சிணாமூர்த்தி உபதேசமூர்த்தியே பிற சமயங்களை சமண புத்த மதங்களை அழிக்க வந்த சிங்கமே தவச்செயலால் கிடைக்கும் சுகத்தனே சுகப்பெருமாளே பெரிய மடம் என்னும் இடத்தில் வீற்றிருக்கும் சுகப்பொருளே யோகியர்தம் பெருமாளே நீ தீட்சை தர வேணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல தீட்சை தர வேணும். அதாவது தீட்சைனா நயன தீட்சை, பரிச தீட்சை, மானச தீட்சை, வாசக தீட்சை, சாத்திர யோக தீட்சை, ஔத்திரி தீட்சைன்னு தீட்சை வந்து 7 வகைப்படும் சார். நயன தீட்சைங்கிறது சீடனை குரு தனது அருட்பார்வையால் ஞானம் உண்டாகும்படி செய்யுது. பரிச தீட்சைன்னா என்ன? தன் ஸ்பரிசத்தால் குரு சீடனுக்கு ஞானம் தருது. மானச தீட்சைனா சீடனுடைய மனத்துள் யோக சக்தியால் குரு பிரவேசித்து அவனுக்கு சுத்தி செய்வித்தல். வாசக தீட்சைனா பஞ்சாட்சரத்தை 11 மந்திரங்களோடு உச்சரிக்கும் முறையை குரு சீடனுக்கு உபதேசம் பண்றது. சாத்திர தீட்சை சிவாகம தத்துவங்களை ஆசிரியன் மாணவனுக்கு உபதேசிப்பது. அதாவது சைவம் ஆகமாதி சிவசாஸ்திர பொருளை போதித்துக்கிறது. யோக தீட்சைனா யோக மார்க்கத்தால் குரு சீடனுடைய உடலில் பிரவேசித்து அவனுடைய ஆன்மாவை கிரகித்து சிவன் திருவடியில் சேர்க்கிறது. நிராதார யோகத்தை அப்பியாசம் பண்ணுவிக்க எனவும் சொல்றோம். நிராதார யோகம் என்பது ஆத்மா தற்போதம் இழந்து பற்ற நிற்கும் நிலை. ஔத்திரி தீட்சை ஓமம் முதலிய கிரியைகள் செய்து குரு சீடனுக்கு ஞானம் ஊட்டுறது. இது கிரியாவதி ஞானவதி என்று இரு வகைப்படும். கிரியாவதினா குண்டல மண்டலாதிகளையும் வேதிகளையும் புறத்தை அமைத்து ஆகமத்தில் கூறியபடி செய்யும் தீட்சை வகை. ஞானவதி அதாவது வேண்டும் சாதனங்களும் கிரியைகளும் குரு தன்னுடைய பாவனையால் செய்து கொள்கின்ற தீட்சை வகை.
முதல்ல இந்த தெளிவு நமக்கு இருக்கணும். தீட்சையில் இப்படி பல வகைகள் உண்டு. அடுத்தது தமிழால் உயர் சமத்தன் சம்பந்த பெருமாள் முத்தமிழ் விரகரை சொல்றார். அடுத்தது அருணநகர் கோபுர விருப்பனே போற்றி. தனக்கு அருளிய முருகவேளை அருணகிரி பெருமான் இங்கே குறிப்பிட்டார். இவர் தான் ஆடக விசித்திர கன கோபுர முகப்பில் அருணாபுரியில் நிற்கும் அடையாளக்காரன் அப்படின்னு திருவேளைக்காரன் முகப்பில் குருநாதர் குறித்தவர். அடலருணை திரு கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டுகொண்டேன் இளைய கற்றினை கந்தரலங்கார காப்புச்செய்தியில் குறிக்கப்பட்டவர் இவர் தான். அடுத்தது அகிலதளம் ஓடி வரும் நிறுத்தன், இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்புறம் அருணகிரிநாத எனும் அப்பனை போற்றி. இந்த அடி நாதன் என்னும் பட்டத்தை தந்து அருணகிரிநாத என முருகவேல் தன்னை அழைத்த வரலாற்றை சொல்றார். அருணகிரிநாதருடைய வரலாறு என்ற புத்தகத்தில் பக்கம் 46 231 இந்த குறிப்பு வெகு விரிவாக விவரிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பிரம்மன் அறியாவிரத தட்சிணாமூர்த்தி. இது பிரணவ பொருளை அறியாத பிரம்மனை சிறையிட்ட வரலாறு. அடுத்தது பரசமய கோடரி தவத்தினால் வைத்த. பரசமய கோடரிங்கிறது ஞான சம்பந்தருக்கு ஒரு பெயர். சைவரெல்லாம் மார்கழியின் கிளர்ச்சி என்ன சங்குதாரை அளவிருந்த பல்லியங்கள் மூழ்கி ஆர்த்து பார்குளவு தனிக்காலம் சின்னமெல்லாம் பரசமய கோடரி வந்தான் என்று ஊதுங்கிறார் பெரிய புராணத்தில். யோகியர் பெருமாள், யோகியர்னா யோகியருடைய பெருமாள், நீ தீட்சை தர வேணும் என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இந்த பாடல் வந்து பின்பகுதியில் போற்றியா ஒவ்வொரு திருப்புகழ் வழிபாட்டின் போதும் நிச்சயம் பாடப்பட வேண்டிய ஒரு பகுதி, எல்லாரும் பாடுறது தான். முதல்ல கலக விழி மாமகள், விலைமகள் தன்னுடைய கண் பார்வையால் அகத்தும் புறத்தும் பெரும் கலகத்தை விளைவிப்பாங்க. தந்தைக்கும் மகளுக்கும் கலகம், கணவனுக்கும் மனைவிக்கும் கலகம், இன்னும் பலருக்கு கலகம். இது இல்லாம அகத்துக்குள் அந்த கரணங்களுக்குள் கலகம், பொறி புலன்களுக்குள்ள கலகம். விழியால் மரட்டி தனத்தை மனத்தை ஒருங்கே பறிப்பர். விளையும் மனிதரையும் முனிவரையும் அவர் உயிர் துணியை வெட்டி பிளந்து உளம் பிட்டு பறித்திடும் செங்கன் வேலும்பார் திருப்புகழ். தகர நறுமலர் பொதுடைய குளிரில் கலக கெருவித விழியும்பார் திருப்புகழ். வாதி நடந்த வேல்விழியர் தங்கள் மாயமது ஒடிந்து தெடியனேம்பார். பல பழமும் சொல்லி திருப்புகழ். களவு மத நூல் படித்து ஆவி ஈடுதற்குரிய சிவன் நூல்களை கற்று கதி பெறணும். அதை கல்லாம மத நூலை படித்து மனம் தடுமாறக்கூடாது. மத நூலே சுருதி எனவே நினைந்து அறிவிலோடு இணங்கு தொழிலுடைய நானும் யானும் இங்கு உன் அடியார் போல் அருமர்கள் இணைந்து மனநிலையில் நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாயும்பார் சூழல் திருப்புகழ். தளமடிசு சாடர முகப்பிலே காத்து இறைவனுடைய திருக்கோயில் வாசலில் ஆண்டவருடைய திருமுன்னிலும் காத்திருப்பவர்கள் கதி பெறுவார்கள். அப்படி இல்லாம சிலர் தம்முடைய அறிவின்மையால விலைமகளுடைய வீட்டின் சாளரத்துல முன் அவருடைய அனுமதி எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஒருவரை சிறு மனை சயன மெத்தையில் வைத்து ஒருவரை தம தலை கடையில் சுழல விட்டு ஒருவரை பரபரப்போடு தெரு தெரிய விட்டு அதனாலே திருப்போடு மாயாக்கை தனையும் அவத்திலே போக்கும். இந்த உடம்பு மிகவும் அருமையினும் அருமை சார். பிறப்பின் நோக்கம் பிறவாமை தான். அந்த பிறவாமை பெறுவதற்குரிய ஒரே அம்சத்தை பெற்றிருப்பது மனித பிறப்பு தான். எத்தனையோ கால ஈற்ற நற்பயனால் வருவது அந்த மானுடம். அண்டசம், சுவேதசம், உற்பீசம், சராயுஷம் என்ற நால்வகை பிறப்புகளை மாறி மாறி பிறந்து இறந்து இந்த மனித உடம்பு எடுப்பது கடலை கையால் நீந்தி கரை சேர்வது போல. இந்த சிவஞான சித்தர் சொல்றார், அண்டசம் சுவேதசங்கள் உற்பிச்சம் சராயுசத்தோடு எந்த நாள் 84 100 1000 தான் உண்டு பல் யோனி எல்லாம் முடித்து மானுடத்து உதித்தல் கண்டிடில் கடலை கையால் நீந்தினன் காரியம் காண்பார். அப்ப நம்முடைய வாழ்நாள் மிகவும் சிறந்தது. ஒவ்வொரு கணமும் விலை மதிக்க முடியாத மாணிக்கம். சிறந்த இந்த உடம்பையும் உயர்ந்த வாழ்நாளை வீணாக கழிக்கக்கூடாது, பயனுடையதாக புரியணும். களியாடலும் வீண் பேச்சுகளையும் வம்புரைகளும் வழக்காடுகளும் நம் நாளை கழிப்பது பேதமை. காமதேனும் பாலை கமரில் விடுவது மாதிரி தனியே இருந்து இதை சிந்திக்கணும். பொழுதுபோக்கி புறக்கணிப்பானதே ஈசன் கீழ்கணக்கு எழுதுவான். சென்ற வாழ்நாளை மலையளவு செம்பொன் கொடுத்தாலும் திரும்ப பெற முடியாது. ராமலிங்கர் சொல்றார் சார், ஓடுகின்றனன் கதிரவன் அவன் பின் ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய் வீடுகின்றன என் செய்வோம் இனி அவ்வெய்ய கூற்றுவன் வெகுண்டுடில் என்றே வாடுகின்றன அஞ்சலை நெஞ்சே மார்க்கண்டேயர் தம் மான் பரிந்திலையோ நாடுகின்றவர் நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் காண் நாம் பெரும் துணையேங்கிறார். இத்தகைய சிறந்த நேரத்தை சிலர் பொழுதே போகல பாடும் பொழுதுன்னு கூறி அல்லல் விடுறாங்க. சிலர் வீண் பொழுது கழிக்கிறாங்க. நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் என்றாலும் மயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் அன்றாடும் மலர்பாதம் ஒருபோதும் மறவாமல் குன்றாத உணர்வுடையோர் தொண்டராம் குணமிக்காருங்கிறார் தேவி சேக்கிழார். அப்ப எந்நேரம் நல்ல நேரமாக கழிக்கணும். திருவருள் தாகம் இருக்கணும். எடுத்த பிறப்பிலேயே பிறப்பின் லட்சியத்தை பெற பெரிதும் முயற்சி பண்ணணும். அதனாலதான் தாயுமான சுவாமி சொல்றார், பொய்திகளும் உலகனரை என் சொல்கேன் என் சொல்கேன் பொழுதுபோக்கு ஏது எனிலோ பொய்யுடல் நிமித்தம் புசிப்பு கலைந்திடல் புசித்த பின் கண்ணுறங்கள் கைதவம் அல்லாமல் இது செய்தவம் அதல்லவே கண்கட்ட பேர்க்கும் வெளியாய் கண்டது இதுவிண்டு இதை கண்டித்து நிற்றல் எக்காலமோ அது அருகிலேங்கிறார். அடுத்தது பாட்டில் இருக்க போற்றிகள். தலை அறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தலைவர். தலையறிவுனா முதன்மையான அறிவு. இது பதிய அறியும் அறிவு. பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவுங்கிறார் வள்ளுவர். நெறி நிற்க நீ தீட்சை தரணும் முன்னாடி சொல்லியாச்சு. தீட்சை என்பது குருவோட அறிவுரை. இது 7 வகைப்படும். அதை முன்னாடி சொல்லி, நயனம் கண்களால் தரும், ஸ்பரிசம் தொடுறதுனால, மானசம் மன உணர்வால், வாசகம்னா சொல்லால், சாஸ்திரம்னா வேத நூல்களால், யோகம்னா யோகாபியாசத்தால், ஔத்திரிங்கிறது கேள்வி பதில் மூலமாக. அழகியில் தமிழ், அழகுனா கணக்கு, கணக்கற்ற தமிழ் பாடல்கள் முருகனுடைய அளப்பற்ற போடு இனிது கூறுகின்றன. முருகவேள் செந்தமிழ் பரமாசிரியர். அதனாலதான் அழகியில் தமிழால் உயர் சமர்த்தன்கிறார். அருணகர கோபுர விருப்பம். திருவண்ணாமலையில் வல்லாள மன்னன் புதுக்கிய கோபுர குடவரின் வடக்கே உள்ள முருகன் மிகவும் வரதர். அந்த மூர்த்தி தான் அருணகிரி பெருமானுக்கு வெளிப்பட்டு அருள் புரிந்தது. அதனால அடிகள் அந்த மூர்த்தியை மிகவும் பாராட்டி பேசுவார். அடலருணை திருகோபுரத்தை அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டுகொண்டேன்னு சொன்னால் அந்த மூர்த்தி தான். அகிலதளம் ஓடி வரும் நிறுத்தன் முருகவேள் கனி காரணமாக எல்லா உலகங்களையும் நொடிப்பொழுதுக்குள் ஓடி வந்தார்.
அதன் உட்பொருள் என்ன? முருகன் பிரம்மா என்ற ஜோதி பிளம்பு. அதனால அவருடைய அருட்பிரகாசம் எங்கும் உலவியது. அதான் ஆகமம் விளைத்த அகில லோகம் நொடிப்பளவில் ஆசையோடு சுற்றும் அதிவேகக்காரன் திருவள்ளிக்காரன் சொன்னார். அருணகிரிநாதனும் அப்பன். அடிகளுக்கு தாயாரிட்ட நாமம் அருணகிரி தான். இவர் நாதத்தை உணர்ந்து நாதத்தை கடந்த நவநாதர்களும் சிறந்தவர். அதனால முருகவேள் தன்னுடைய திருவாக்கால் நாதான்னு சிறந்த பட்டத்தை கொடுத்து அருணகிரிநாதான் அழைத்தார். அருணகிரிங்கிற பேர் அருணகிரிநாதன் என்று ஆக்கியது எம்பெருமான் முருகவேள். என்ன கருணை இருக்கணும் முருகவேளுக்கு, என்ன அனுகிரகம் பண்ணிருக்கணும் சுவாமி எம்பெருமான்கிட்ட நாதான்னு பட்டம் வாங்குறதுக்கு. பரசமய கோடரி, திருஞான சம்பந்த பெருமானுக்கு பரசமய கோடரின்னு ஒரு பேர். முருகன் திருவுருள் அதிஷ்டித்தவர். அதனால அந்த நாமத்தை முருகனுக்கே சூற்றார். பெரிய மடம் இது குடந்தையில மகாமட குளத்தின் வடகரையில மிக தொன்மையும் ஒப்பற்ற தன்மையும் உடையதாக விளங்குகின்ற வீரசைவ மடம். அன்றி துறையூர்லையும் பெரிய மடம் என்ற வீரசைவ மடம் மிகவும் புகழ்பெற்று விளங்குது. அதையும் புரிஞ்சுக்கணும். யோகியர், யோகியர்னா யோகியர் வந்தது. சிவயோகிகளால் காண தகுந்த முருகவேலை சொல்றார். அந்த முருகவேல்கிட்ட கேட்கிறார், முருகா வீணை காலத்தை கழித்து விடாமல் அடியேன் சிவனில் நின்று உய்ய தீட்சை தந்து அருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டான் திருடும் பெரிய மடம் அவர் பெருமாளின் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, பெரியமடை மேவிய பெருமாளுக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சத்திரம் எல்லாம் வல்ல பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.